என் அன்பு பிள்ளையே, யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போன்ற தோற்றம் உன் கண்களுக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதையே செய்கின்ற நான் கஷ்டப்படுகின்றேனே என கவலைப்படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள். ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேக பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்கள் மட்டுமல்ல, கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். குழந்தையே, நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும் போது இவரும் தண்டனைக்கு தயாராகின்றார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. எந்த சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் வெகுமதிகளை உனக்கு அள்ளித் தருவேன். ஏன் உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகின்றாய்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று உணர்ந்தும் ஏன் இப்படி மறுபடியும் புலம்புகிறாய்? இவ்வுலகில் யாரும் உனக்கு இல்லை என்றாலும் என் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும் குழந்தையே. முந்தைய ஜென்மத்தின் வாழ்க்கை உனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் உன் கடவுளான சாயப்பாவான எனக்கு தெரியும். நம் உறவு ஜென்ம ஜென்மமாய் தொடர்கிறது. இந்த ஜென்மத்தில் உன் ஆன்மாவானது என் பாதத்தில் சரணடையும். அதனால் தான் இவ்வளவு கஷ்டம், கண்ணீர். மற்றொரு பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலேயே உனது கர்ம வினைகளை முழுவதும் அனுபவித்தாக வேண்டும் என்பது உன் பிறப்பின் விதி. அந்த விதியின் விளையாட்டால் தான் இவ்வளவு இன்னல்கள். அந்த விதியில் இருந்து உன்னை காப்பாற்றவே ஜென்ம ஜென்மமாய் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இதை நன்றாக புரிந்து கொள் குழந்தையே. உனக்கு துணையாக இல்லாமல் வேறு யாருக்கு நான் துணையாக நிற்பேன்? இன்று நீ சந்தித்த அவமானங்கள் என்பது நீ அதை புரிந்து கொண்ட பக்குவத்தில் தான் உன் பாதை செம்மையாகுமா என்பதை நீ அறிய முடியும். இன்று நடந்த அவமானத்தை மட்டுமே நினைத்து வருந்திக் கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையை மட்டுமே நீ சந்திப்பாய். மாறாக நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்ததின் நோக்கம் அதை உன் மனதில் நிறுத்தி நீ சாதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அவமானத்தை உனது லட்சியத்திற்காக வேகமாக பயன்படுத்தி உன் சுயமரியாதையை நீ யோசித்து உன் முழு உழைப்பை கொடு. மற்றதை நீ யோசிக்காதே. அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தேர்ந்தெடுக்கும் வழி என்பது வெற்றி, நேர்மை, நியாயம், அனுபவம், நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு நிறைந்ததாய் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் இருந்தால்தான் அது நிறைவான வாழ்க்கை. உன்னை கைப்பிடித்து நடக்க அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. நீ இத்தனை நாட்கள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்போது நிறைவேறப் போகின்றது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் குறைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. உன் தந்தையாகி இந்த சாயியிடம் சொல். உனக்கான நிவர்த்தியை நான் செய்வேன் குழந்தையே. கேட்பதை வாங்கித் தந்தால்தான் மகிழ்ச்சி என்றல்ல, என்ன வேண்டும் என்று கேட்டாலே மகிழ்ச்சிதான் குழந்தையே. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. புரிந்து கொள்ள முயற்சியே செய்யாதவர்களிடம் புரிந்து கொள் என்று கெஞ்சுவதில் எந்த பயனும் இல்லை குழந்தையே. உலகத்தில் மிகப்பெரிய திறமை அமைதியாக இருப்பது, முற்றிலும் அமைதியாக இருப்பது. அமைதித்தான் கதவு, உண்மையின் கதவு, இறைவனின் கதவு, ஏதுமற்ற தன்மையின் கதவு. இது போதும் எமக்கு என்ற மனம் வாய்த்து விட்டதா? உலகில் நீதான் உண்மையான பணக்காரன். நிம்மதி இருந்தால் ஒரு நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லை என்றால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும் குழந்தையே. வாழ்வின் இறுதி வரை நிம்மதியுடன் வாழ பழகிக்கொள். வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல, அதைவிட சிறந்த ஒன்றிற்கு நீ தகுதியானவன் என்பதற்காக. தரம் உயர்ந்தால் தராதரம் உயரும். வார்த்தைகள் அழகானால் தகுதி உயரும். மௌனங்கள் இருந்தால் இருக்கும் இடம் அழகாகும். எண்ணங்கள் அழகாக இருந்தால் பாதைகள் அழகாகும். நம்பிக்கை இருந்தால் நம் வாழ்க்கை அழகாகும். எதையும் மனம் விட்டு பேசாதவரை அனைத்துமே மன அழுத்தமே. அன்பு குழந்தையே, இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். இனி மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நாம் அன்பு காட்டும் அளவிற்கு நாம் நேசிப்பவர்களும் நம்மிடம் அன்பு காட்ட வேண்டும் என்று நினைத்தால் ஏமாற்றமே மிஞ்சும். எதிர்பார்ப்பின்றி பழகிடு. எதை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை. உன் மனசாட்சியை தவிர உன்னை முற்றிலுமாக புரிந்து கொண்ட சிறந்த நண்பனும் அதுவே. உன்னை பற்றி முழுவதும் தெரிந்து வைத்திருக்கும் ரகசிய உளவாளியும் அதுவே. வாழ்க்கையில் ஏற்படும் கசப்பான அனுபவங்கள் தான் நமக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கிவிட்டு செல்லும். தன்னை தானே சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். அதுவே மிகச்சிறந்த மாற்றமாகும். அன்பை வாரி வழங்குவதில் கொடை வள்ளலாக இரு. ஆனால் அதை நீ எதிர்பார்க்கும் போது பிச்சை எடுப்பது போல் இருக்கும் குழந்தையே. ஆகையால் அன்பை யாரிடமும் எதிர்பார்க்காதே. யார் ஒருவர் உங்களின் அழைப்பிற்காக காத்திருக்கின்றார்களோ, உங்களுக்காக கண்ணீர் சிந்துகின்றார்களோ, எல்லாவற்றையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றார்களோ அவர்களை ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். அவர்கள் பொக்கிஷம் போன்றவர்கள். பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்தால் உணவும் சரி உறவும் சரி கசந்துத்தான் போகும். வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதை விட மனநிறைவான வாழ்க்கையே சிறந்தது. ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது. மனநிறைவு என்பது நம்மால் முடிவு செய்யப்படுகின்றது. சொல்லாத வார்த்தைகளுக்கு நாமே முதலாளி. ஆனால் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு நாம் அடிமை குழந்தையே. வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப் போவதில்லை. தன்னால் முடியும் என்று நம்புபவனே வெற்றி பெறுகின்றான். மனிதர்கள் மாறுவதில் வியப்படையாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப உன்னுடைய நிழலை திசை மாறித்தான் விழும் குழந்தையே. நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும் என்று. துரோகம் என்பது பொய்யான உறவில் இருந்து உன்னை பாதுகாக்க இறைவன் நிகழ்த்தும் திருவிளையாடல். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வது நல்லது குழந்தையே. மனம் என்னும் கடிவாளத்தை இறுக்கி பிடித்துக்கொள். இல்லையென்றால் அது சொர்க்கம் மட்டுமல்ல, நரகத்திற்கு கூட கொண்டு சென்றுவிடும். என் தங்கமே, சரியான முடிவுகள் எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். தவறான முடிவுகள் எடுத்தால் அனுபவம் கிடைக்கும். இரண்டுமே வாழ்க்கைக்கு அவசியம்தான். எதற்கும் கலங்காதே. ஓடும்போது விழுந்து விடுவோம் என்று நினைப்பவனை விட விழுந்தாலும் எழுந்து ஓடுவோம் என்று நினைப்பவனே வாழ்வில் ஜெயிப்பான். நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே குழந்தையே. உன்னுடைய பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். நான் இருக்க பயம் ஏன்? உன் தந்தையாகிய இந்த சாகியிடம் உரிமையோடு உனக்கு தேவையானதை கேள். உனக்கு என்ன வேண்டும்? ஆனால் நீ கேட்கும் விஷயத்தில் நேர்மை இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன் குழந்தையே. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன். காரணம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது. சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அந்த காரணம் என்னவென்பது அறிவதில்லை. ஆனால் எல்லாம் வல்ல இந்த Sai அனைத்தையும் அறிவேன். நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு எல்லோருடைய பாவக்கணக்கும் தெரியும். பக்தனுடைய கர்ம வினையின் பலனை பக்தனுக்கு தக்கவாறு அவன் தாங்கும் அளவை தெரிந்து நான் அளிப்பேன். பெரும்பாலும் நானே அதை வாங்கிக் கொள்ளவும் செய்கின்றேன். நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை குழந்தையே. உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்ல வழியை கூடிய விரைவில் உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை நல்ல வழியில் அழைத்துச் செல்வேன். கவலையில்லாத வாழ்வை கடவுள் யாருக்கும் கொடுத்ததில்லை. ஆனால் அந்த கவலையை கடந்து வரும் இதயத்தை அனைவருக்கும் கொடுத்துள்ளார். எந்தவித தடுமாற்றமும் இன்றி இலக்கை நோக்கி பயணிக்கும் ஒவ்வொரு இதயமும் வெற்றி பாதையை நிச்சயமாக சென்றடையும். மனம் எதிலும் திருப்தி அடைவதில்லை, ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, அவ்வளவுதான். கதவை தட்டாத காரணத்தால் எத்தனையோ வாய்ப்புகள் நிராகரிக்கப்படுகின்றது. தரையில் அமர்பவர் தடுமாறி விழுவதில்லை. தன்னம்பிக்கையுடன் வாழ்பவர் தடம் மாறி போவதில்லை. இதுதான் என நீங்களே எதையும் முடிவு செய்து விடாதீர்கள். காலத்தின் சுழற்சியில் முடிவுகள் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். துன்பத்தை எதிர்கொள்ள புன்னகையை விட மிக சிறந்த ஆயுதம் ஏதுமில்லை குழந்தையே. அன்றைய பிரச்சனைகளை அன்றைய நாள்காட்டியில் தேதியை கிழிப்பது போல கடந்து சென்று கொண்டே இரு. புறப்படும் போது தூரத்தை பார்க்காதே, இலக்கை பார். திரும்பும்போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை பார். வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதி அவசியம். தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல் இந்த மூன்று மிகவும் அவசியம் குழந்தையே. புன்னகையுடன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் பகை இல்லாமல் வாழும் வாழ்க்கையை நம்மிடமிருந்து பிறர் கற்றுக்கொள்வார்கள். வாழ்வின் சிறிய தருணங்களையும் மகிழ்வுடன் அனுபவியுங்கள். ஏனெனில் தவறவிடப்பட்ட பேரின்பமான அவை நாளை நிச்சயமாக தெரியக்கூடும். யாருக்கும் முன்மாதிரியாக நாம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலே போதுமானது. தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் நீரில் மூழ்கும் போது நீங்கள் மரத்தை பிடித்துக் கொள்வீர்கள். தங்கத்தை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டீர்கள். தேவைப்படும் போது தான் பொருளின் மதிப்பு தெரியும். வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். கடவுளை தேடி நீ எடுக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன்னை நீ அறிவதற்கென்று வேறில்லை குழந்தையே. கலங்காதே. உன் காயப்பட்ட மனதோடு பேச வந்துள்ளேன். கவலையை மறந்து என் அரவணைப்பில் நீ சந்தோஷமாக இரு. சோதனை மற்றும் துயரங்கள் மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். நீ கலங்காதே. உண்மை பல நேரங்களில் புரியாமல் போகலாம். ஆனால் ஒருபோதும் பொய்யாகி போவதில்லை. பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம் குழந்தையே.
என் பிள்ளையாகிய உனக்கு இந்த புத்தி வேண்டாம். உன் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு கவலையையும் என் உதி போக்கும். நீ எப்போதும் என்னுடைய உதியை வைத்துக்கொள். நீ எங்கிருந்தாலும் உன்னை என் உதி காத்தருளும். நல்லதே நடக்கும். எதுவும் நிரந்தரமில்லை. துன்பம் தூண் போல நின்றாலும் என்னை நினைத்தால் தூசி போல பறந்துவிடும் குழந்தையே, கலங்காதே. நினைத்தது நடத்தி தரும் சக்தி வாய்ந்த Sai மந்திரத்தை சொல்கின்றேன் கேள். ஓம் சேஷசாயினே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிவா. நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு நான் துணையாக இருப்பேன். உனது மனம் வருந்தினால் போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும். கலங்காதே. உன் தந்தை நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் Saibaba.